இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான்.
அதை போய் பார்த்தேன். அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு 2-3 நாட்கள் நான் தூங்கவே இல்லை. 2-3 நாட்கள் நான் தூங்கவே இல்லை. சிறைச்சாலை சித்திரவதையை நீங்கள் அந்த சினிமாவில் பார்த்திருப்பீங்க.
இப்படிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்த காவல்துறையினருக்கு யார் அனுமதி தந்தது? ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸின் இன்னுயிருக்கு எந்த நிவாரணமும் ஈடு இல்லை. எனினும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள
காரில் வைத்திருந்த நகையை காணோம், எடுத்தியா என்று அடித்தே கொலை செய்த காவல்துறை. சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த கஸ்டடி டெத், காவல் மரணம், அதிர்ச்சி. சிவகங்கையில் நடந்த காவல் மரணம், இதை பற்றி தான் இப்போ மீடியாவில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னது மீடியான்றது இந்த தே மீடியா கிடையாது, சமூக வலைத்தளங்கள். இந்த கஸ்டடி மரணமும் ஜெய்பீம் படத்தில் நடந்த அதே போலவே நடந்திருக்கு என்பது தான் வேதனைக்குரிய விஷயம். ஜெய்பீம் படத்தை பார்த்த மு க ஸ்டாலின் அவர்கள் 2 நாளாக தூங்கலையாம். இப்போ இந்த கொலைக்கு எத்தனை நாளாக தூங்காமல் இருப்பாரா, இல்லை 10ஓட 11 என்று போய்விடுவாரா என்று தெரியவில்லை. ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் மரணத்தின் போது மாஸ்கும் கையில் க்ளோஸும் போட்டுக்கிட்டு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கனிமொழி அவர்கள் அவர் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லிட்டு இருந்தார். இப்போது ஏன் வாய் திறக்கவில்லை? சரி, ஒட்டுமொத்த திராவிட மீடியாவும் இன்றைக்கி என்ன உருட்டிகிட்டு இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? இதை பாருங்கள், இந்த வீடியோவை தான் உருட்டிகிட்டு இருக்கானுவோ ஒட்டுமொத்த மீடியாவும். மா சுப்பிரமணியன் வாக்கிங் செல்கிறார். மா சுப்பிரமணியன் உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்பதில் முதன்மை பெற்றவர். அவ்வளோ ஒரு அக்கறையோடு இருப்பவர். மா சுப்பிரமணியன் வாக்கிங் சென்று கொண்டிருக்கிறார். இதை தான் ஓட்டிகிட்டு இருக்கானோ இந்த தே மீடியாக்கள் அனைவரும். இந்த கஸ்டடி டெத்தை பற்றி ஒரு மீடியாவும் வாய் திறக்கலை. சரி, இவன் துறையா இந்த மா சுப்பிரமணியன் சார் துறையை பற்றியாவது பேசுகிறாங்களா? அதுவும் பேச மாட்டானோ. ஓகே ஓகே ஊசி, தெலுங்கில் சொல்லுவான்ல, ஒரே ஊசி ஒட்டுமொத்த நோயாளிக்கும் போட்டுட்ருக்கானோ வரிசையாக. கேட்க போனால் இதுதான்டா இருக்குது, இதால் தான் போடுவோம், இருந்தால் வாங்கிட்டு போ, இல்லைன்னா காலி பண்ணி இடத்தன்னு சொல்கிற மாதிரி ஒரே ஒரு ஊசியை வச்சுட்டு எல்லா நோயாளிக்கும் மருத்துவம் பார்த்துட்ருக்கு இன்றைக்கி மருத்துவத்துறை. அந்த கேடு கட்டு சீரழிஞ்சு கிடைக்கக்கூடிய துறையோட அமைச்சர் அவரோட ஆரோக்கியம் முக்கியமா? சரி, ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் கஸ்டடி டெத் நடந்தப்ப இதே ஸ்டாலின், இதே திராவிட தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார் என்பதை இப்போ இந்த பின்வரும் வீடியோவில் பாருங்கள். காரி துப்பிட்டு போங்க.
ஊரடங்கு நேரத்தில் மூடுவதற்கு தாமதமாக்கினார்கள் என்ற காரணத்திற்காக இப்படிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்த காவல்துறையினருக்கு யார் அனுமதி தந்தது? ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸின் இன்னுயிருக்கு எந்த நிவாரணமும் ஈடு இல்லை. எனினும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள 3 பெண் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு உறுதுணையாக நிற்க திமுக சார்பில் 25 லட்சம் ரூபாய் நிவாரணமாக அளித்துள்ளோம். இந்த வழக்கின் விசாரணையை வேகமாகவும் தீவிரமாகவும் நேர்த்தியாகவும் நடத்தி பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்க சட்ட ரீதியாகவும் திமுக துணை.
இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான். இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான். இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான்.